வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாங்க, வயலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களங்க, இது வந்து பார்த்தீங்கன்னாங்க களை. ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது நெல் நாற்றுக்கு மேலே வந்து இருக்குன்னு தெரியுதுங்களா? நல்லா இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்க்குறீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா களைகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து நெல் நாற்றுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னாங்க, உங்களுக்கு களைகள் தான் வந்து காடகம் தெரியும். ஸோ நெல்மணி வந்து நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பூரா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆத்தோரம் இருக்கிற அந்த பூடுகள்லாம் பூரா இது கோரைன்னு சொல்லுவாங்க, பாய் கோரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கோரைகள்லாம் இருந்துச்சுன்னா எப்படி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க வேண்டிய இடத்துல அந்த கோரை பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்கிரமிச்சிருக்குங்க. ஸோ அதனால தான் களைகள் வந்து எடுப்பது மிகவும் அவசியம்னு சொல்லி சொல்கிறேங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளும் வந்து உங்கள் நாற்றங்களில் களைகள்லாம் எடுத்துருங்க. ஸோ அப்போ தான் பிரமாதமாக இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டாட முடியும். Thank you.